Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் பேராசிரியர் திருமிகு Manjula அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். மேம் வணக்கம். மேம் Hindustan Times வந்துட்டு கடந்த 11 வருடங்களில் பாஜக ஆட்சியில் எந்தெந்த மொழிகளுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு RTI மூலமாக கேள்வி எழுப்பியிருந்தாங்க.
வணக்கம்.
அதுக்கு வந்து விடை கிடைச்சிருக்குது. அதை வந்து ஒரு செய்தியாக மாற்றிருக்கிறாங்க. அதை பற்றி பார்க்கும்போது சமஸ்கிருதத்துக்கு மட்டும் கடந்த 11 வருஷத்தில் 2532 கோடி ஒதுக்கியிருக்கிறாங்க. தமிழுக்கு பார்க்கும்போது 113 கோடி, தெலுங்குக்கு 12 கோடி, கன்னடாவுக்கு 12 கோடி அப்படின்னு சொல்லி பல்வேறு நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதில் குறிப்பிட்டு வந்து பலரும் விமர்சனம் வைக்கிறது என்னன்னா, தமிழ், தெலுங்கு, கன்னடா, ஒடிசா, மலையாளம் அப்படின்னு சொல்லி இந்த 5 மொழிகளுக்கும் சேர்த்து 147 கோடி தான். ஆனால் சமஸ்கிருதத்துக்கு 2532 கோடி அப்படிங்கிறது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? சிஎம் அவர்கள் வந்துட்டு மற்ற மொழிகளுக்கெல்லாம் முதலை கண்ணீர் தான் வடிக்கிறாங்க, பணமெல்லாம் சமஸ்கிருதம் தான் போகுது அப்படின்னு சொல்லி விமர்சனம் வச்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து சங்கிகளினுடைய காதில் போய் விழுந்துதான்னு தெரியல, இல்லை இந்த மாதிரியான செய்திகள் கேட்டால் மட்டும் அவங்களுக்கு காது கேட்காம போயிடுமா என்னன்னு தெரியல. இந்த மாதிரியான செய்திகளை அவங்க முதல்ல வாசிப்பாங்களா? ஏன்னா இதுக்கு வந்து முட்டு கொடுக்கறதுக்குன்னு நிறைய பேர் வருவாங்க. இல்லை தமிழுக்கு இந்த அளவுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னு ஏதாவது ஒரு தரவை வந்து தூக்கிட்டு வந்து என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லியெல்லாம் காட்டுவாங்க இல்லையா? அவங்கெல்லாம் எங்கே போனாங்கன்னு எனக்கு தெரியல. இதே தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு தமிழர்களுக்காக பேசுகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு, இந்துக்களுக்கு விரோதமான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பேசக்கூடிய இவர்கள் எல்லாம் இதை வந்து பார்த்தார்களா? இதை பற்றி என்ன சொல்ல போகிறாங்க? இப்போது இந்த இடம், இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே இதை வந்து கேட்டிருக்காங்க இல்லையா? இதே மாதிரி தான் ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துலேயும், குறிப்பாக கேந்திரிய வித்யாலயா பள்ளிக்கூடத்தில் எந்த அளவுக்கு தமிழ் ஆசிரியர்களுடைய எண்ணிக்கை இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்காக நம்ம போனோம். அதுவும் எதுக்காக போனோம் அப்படின்னா, மும்மொழி கொள்கை இந்தியை கொண்டு வந்து திணிக்கும் பொழுது சரி இந்தியை கூட படிக்கலாம் அப்படின்னு நினச்சா அப்போ தமிழ் எந்த அளவுக்கு இருக்குது, இதே தமிழ்நாட்டில் தமிழ் எந்த அளவுக்கு இருக்குன்னாவது தெரிஞ்சுப்போம். அதை தெரிஞ்சுக்கிட்டு வேணா கூட இந்தியை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு நினச்சி கேந்திரிய வித்யாலயில் எத்தனைங்க ஆசிரியர்கள் இருக்காங்க, ஓகே 10 பேர் இருப்பாங்கன்னு நினச்சி நம்ம போனோம். சரி 10ன்றது அதிகமாக இருக்குமா, 5 இருப்பாங்க அப்படின்னு நினச்சி போனால் ஒரு ஆள் கூட இல்லை அப்படின்னு, தமிழ்நாட்டில் ஒருத்தர் கூட இல்லை அப்படின்னு சொல்லும்போது அப்போ எந்த அளவுக்கு அந்த அரசு, ஒன்றிய அரசு இந்த தமிழ் மொழி மீதும் தமிழ் மக்கள் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் ஒரு பெரிய துரோகத்தை இழைக்குது அப்படின்றத நம்ம புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக பாடுபட்டோம். ஆனால் அதை கூட நான் கேட்க மாட்டேன். அதுலேயும் நம்ம நிதி அமைச்சர் வேற, நான் இந்தி தெரியாமல் போயிடுச்சு தெரியுமா, படிக்கவே இல்லை.
ஹிந்தி என்ன படிக்கவே விடல.
அப்புறம் இவங்க எப்படி இந்த டெல்லியில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் படித்தாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போது ஓயாமல் ஒரு பொய்யை தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க வந்து கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா இல்லை அவங்களுக்கு புரியலையான்னு எனக்கு தெரியல. தூங்குறவங்கள நம்ம எழுப்பிடலாம், ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள எந்த காலத்துலேயுமே உங்களால் எழுப்பவே முடியாது. அப்போது இவங்களுக்கு மூளை சலவை செய்யப்பட்டா அல்லது மூளையே கழட்டி வைக்கப்பட்டான்னு தெரியல, இந்த கருத்தை வந்து ஏற்க மறுக்கின்றார்கள். ஆனாலும் கூட நம்ம தொடர்ச்சியாக இதை சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன் இருக்கிறோம்? இப்போ கீழடியில் ரொம்ப பெரிய ஒரு ஆராய்ச்சி நடந்தது. அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவுகளை வந்து 3 கட்டமாக சொல்கிறாங்க. அதாவது 8லேருந்து கிமு 8லேருந்து 5ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு பகுதி, கிமு 5ஆம் நூற்றாண்டுலேருந்து 1ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ரெண்டாவது பகுதி, கிமு 1ஆம் நூற்றாண்டுலேருந்து கிட்டத்தட்ட கிபி 10ஆம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு பகுதி. இப்படி வந்து தமிழனுடைய வளர்ச்சியை படிநிலைகளாக பார்க்குறாங்க. அப்போ அங்கே இரும்பினுடைய பயன்பாடு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த செங்கல்லாம் கட்டடத்துக்கான ஒரு உதவியாக இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டாவது காலகட்டத்தில் பார்க்குறோம். அந்த இடத்துல தான் நெல்மணிகளினுடைய ஆராய்ச்சியை பார்க்குறோம். நெல்மணி என்பது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கூட நம்ம கோவிலில் கோபுரங்களில் அந்த கலசத்தில் நெல்மணியை வச்சுருக்கிறோம், நெல் விதைகள். ஏன் வந்து கோபுரத்தினுடைய கலசத்தில் வச்சுருக்கிறோம்னா, ஏதாவது இயற்கை சீற்றம் வந்து இந்த இடமே அழிஞ்சு போனாலும் கூட அந்த கோபுர கலசத்தில் இருக்கக்கூடிய நெல் விதைகளை எடுத்து மறுபடியும் நம்ம விவசாயம் பார்த்துக்கலாம் அப்படின்றது தான் தமிழனுடைய நம்பிக்கை. அப்போது இந்த நெல் மணிகள் அப்படின்றது எத்தனை வருஷமாக ஒரு விவசாயம் பண்ணி ஒரு நாகரிக சமுதாயமாக வாழ்ந்திருக்கிறாங்க அப்படின்றத காட்டக்கூடிய ஒரு தன்மை. அதுக்கப்புறம் பார்த்தா நாணயங்கள். அந்த நாணயங்கள் என்பது பண்டமாற்று முறையும் நடந்திருக்கணும், காசு கொடுத்தும் பொருளை வாங்கியிருக்கணும். அப்போ இந்த மாதிரி எவ்வளோ ஒரு பெரிய வளர்ச்சி பாருங்க. ஒரு கட்டத்தில் வெறும் மக்கும் பொருட்களை வச்சு கட்டடம் கட்டியிருக்கிறாங்க, ஒரு கட்டத்தில் செங்கலை வச்சு கட்டடம் கட்டியிருக்கிறாங்க, ஒரு கட்டத்தில் இந்த நாணயங்கள்லாம் வச்சு இவங்க வளர்ந்துருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ எந்த அளவுக்கு வியாபாரம் பெருகி இருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி, நகர நாகரிகம், இதையெல்லாம் அதுலேயும் கழிவுநீர் வசதியெல்லாம் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இதை வந்துட்டு சொல்லணும், வெளியில் வந்து இந்த அறிக்கையை கொடுங்க, இதை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சு கொடுங்க அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் பண்ணலை. அதுலேயும் என்ன ஒரு கேள்வின்னா, இதுக்கு வந்து இன்னும் போதுமான தரவுகள் கிடைக்கல,
அறிவியல் பூர்வமான காரணங்கள் வேணுன்றாங்க.
வேணும். அப்புறம் நீங்கள் போட்டிருக்கிற அந்த வரைபடம் இருக்கு இல்லையா, அது இப்படி மேலே ஏற்றணும், இந்த மாதிரி ஒரு காரணத்தை எல்லாம் சொல்லுவது என்பது எப்படி வந்து சரியாக இருக்கும்? அப்போ தொடர்ச்சியாக தமிழன் மீது நடத்தக்கூடிய ஒரு படையெடுப்பு தான், ஒரு பண்பாட்டு படையெடுப்பை இவங்க வந்து தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதெல்லாம் இப்படி தான் இருக்குங்க. ஒன்றிய அரசு வந்து சமஸ்கிருதத்துக்கு இந்த அளவுக்கு நிதி ஒதுக்கும், அதை விட 22 மடங்கு குறைவாகத்தான் தமிழுக்கு வந்து நிதி ஒதுக்கும் அப்படின்றத நம்ம நார்மலைஸ் செய்து விடக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு வேலை. ஏன்னா இதை நார்மலைஸ் பண்ணிட்டோம்னா எது நடந்தாலும் ஆமாம் ஆமாம் விட்ட வழி விட்ட வழி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா? அதுக்கு வந்து நாம் துணை போவதாக மாறிவிடுவோம். நமக்கு எப்போவுமே திருவள்ளுவர் தான் கை கொடுப்பார். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய் வருத்த கூலி தரும். அதனால நம்ம எப்பவுமே நம்முடைய முயற்சியை கைவிடவே கூடாது அப்படின்றதுக்கு இது மிக முக்கியமான ஒரு சான்று. அதனால இவங்க தொடர்ச்சியாக தமிழனுடைய வரலாற்றை அழித்து ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. ஏன் அழித்து ஒழிக்கணும்னா, தமிழனுடைய வரலாறு, தமிழ் மொழியினுடைய பாரம்பரியம், மரபு என்பது இவங்க கற்பிச்சு வச்சிருக்காங்க இல்லையா, ஆரியம் என்று சொல்லக்கூடிய அந்த மொழியை விட மிகவும் அழகான ஒரு மரபுகளையும் ஒரு பண்பாட்டையும் கொண்டது. இவங்க சிந்து நாகரிகம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு திடீர்னு என்ன சொல்றாங்கன்னா சிந்து சரஸ்வதி நாகரிகம். கடல்லையே இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த சரஸ்வதி ஆறே கிடையாது அப்படின்னா, இல்லை நாங்கள் அந்த ஆறை கண்டுபிடிப்போம், நாங்கள் மேலே சேட்டலைட்டை அமுச்சு வந்து நாங்கள் கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஒரு கதையை வந்து கட்டவிழ்த்துட்டு இருக்காங்க.
இல்லை, இதில் தான் ஒரு பார்வை முன்வைக்கப்படுது என்னன்னா, இப்போ தமிழ் தெலுங்கு எல்லாமே ஆல்ரெடி எஸ்டாப்ளிஷ்டு. இப்போ சமஸ்கிருதம் தான் வந்து அழியும் நிலைமையில் இருக்குது, அதுக்கு தான் நமக்கு வந்து அதிக நிதி தேவைப்படுது அப்படின்ற ஒரு காரணம். இன்னொரு பக்கம் சரஸ்வதி நகரம் இல்லை, அதை கண்டுபிடிக்க தான் நாங்கள் வந்து அதிகமாக நிதி ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்லி இன்னொரு பார்வை. இது எப்படி பார்க்குறீங்க?
அதான் சரஸ்வதி நகரம் இல்லை இல்லையா? அப்போ நீங்க மறுபடியும் செயற்கையா உருவாக்க போறீங்களா? எனக்கு தெரியல. அது இல்லைன்றது முடிவாயிடுச்சு. அப்புறம் சமஸ்கிருதம் என்பது தேவ பாஷையாச்சே, தேவ பாஷை போய் அழியுமாங்க? என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க? தேவ பாஷை வந்து அழிய போகுதான். அந்த தேவ பாஷையை மக்களை படிக்க வச்சிருந்தீங்கன்னா இந்நேரம் அழிஞ்சிருக்குமா? ஆரம்ப காலங்கள்ல அந்த தேவ பாஷை, அந்த சமஸ்கிருதம் வந்து சூத்திரனுடைய காதலையே பற்றக்கூடாது. அப்படி அவன் காதுல கேட்டான்னா அவன் காதுல ஈயத்தை காய்ச்சி ஊத்தணுமா? ஏங்க, ஏன் இவங்களே வந்து ஒரு மொழியை அழிக்க செய்து விட்டு மறுபடியும் இவங்களே அதை வந்து வாழ செய்வாங்களா? என்ன
இவங்களே குண்டு வைப்பாங்களா, இவங்களே எடுப்பாங்களா?
அந்த அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு மொழியை வந்துட்டு நாங்கள் மட்டும்தான் பேச முடியும், நாங்கள் பேசினாதான் அந்த மொழி வந்து பெருமையோடு இருக்கும், நாங்கள் பேசாமல் வேற யாராவது பேசுனாங்கன்னா அந்த மொழி வந்து நீச்ச பாஷையாயிடும், அதுலேயும் தீட்டு வந்துடும் அப்படின்லாம் சொன்ன நீங்கள் இன்னைக்கு ஏன் அந்த மொழியை பற்றி நினச்சி பார்க்குறீங்க? இன்னைக்கு நம்ம குடமுழுக்கியே வந்து தமிழில் செய்யணும் அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். அப்போ இந்த மாதிரியான காலகட்டங்களில் நீங்கள் ஏன் வந்து அதை மறுபடியும் உங்களுக்கு வந்து அந்த நிதியை ஒதுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனால் தமிழுக்கு ஏன் குறைவாக ஒதுக்குறீங்க? அதைத்தான் நம்ம கேட்குறோம். நீங்கள் அந்த பாஷையை வந்து காப்பாற்றுறதுக்காக, அந்த மொழியை காப்பாற்றுறதுக்காக இந்த அளவுக்கு நிதியை ஒதுக்குறீங்க அப்படின்னா, பாரம்பரியமும் பண்பாடும் அந்த ஐநா சபையில் எந்த மொழியை எழுதி வச்சிருக்கிறாங்க? யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வாசகம் எந்த மொழியில இருக்கு? உலகத்துக்கெல்லாம் எழுத்து பற்றிய இலக்கணம் உண்டு, சொல் பற்றிய இலக்கணம் உண்டு. ஆனால் வாழ்க்கைக்கான இலக்கணம் பொருள் இலக்கணம்னு கொடுத்த ஒரு மொழி தமிழ் மொழி. அப்படி இருக்கும் பொழுது அந்த மொழிக்கு ஏன் குறைவாக ஒதுக்குறீங்க அப்படின்றது தான் நம்ம கேட்குறோம். அந்த மொழியை நீங்கள் வெளிநாடுகளில் போகும்பொழுது திருக்குறளை எல்லாம் போய் சொல்றீங்க, வெளிநாடுகளில் போகும்பொழுது தமிழனுடைய பெருமையெல்லாம் பேசுறீங்க. ஆனால் சொந்த நாட்டில் எதுக்கு இந்த அளவுக்கு குறைவான ஒரு நிதியை ஒதுக்குறீங்க?
இப்போ கீழடியில் கூட ஒரு 2 கட்ட ஆய்வு நடந்ததுக்கப்புறம் 3வது கட்ட ஆய்வுக்கு என்ன பண்ணிட்டீங்கன்னா, அமரநாத் ராமகிருஷ்ணன் அவர்களை இங்கேருந்து வேற இடத்துக்கு அனுப்பிச்சிட்டு வேற யாரையோ கொண்டு வந்து போட்டு அந்த ஆய்வு பண்ணுங்கன்னு சொன்னீங்க. அவர் என்ன பண்ணாரு? நியாயமாக நடந்தாரா? அவருடைய ஆய்வில் நேர்மை இருந்ததா? அவர் என்ன சொல்லிட்டாரு? இங்கே ஒன்றுமே இல்லைங்க அப்படின்னு மூடிட்டாங்க. மறுபடியும் தமிழ்நாட்டினுடைய தொல்லியல் இதுதானே, அதை வந்து மறுபடியும் தோண்டி எடுத்து இன்னைக்கு இத்தனை கட்ட ஆய்வுகளினுடைய முடிவுகளை நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போது எந்த அளவுக்கு இன்னொரு ஒரு மொழியை இவங்க அழிக்க பார்க்குறாங்க. சமஸ்கிருதத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஒதுக்குறீங்களோ ஒதுக்குங்க, அதை பற்றி நமக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் ஏன் மற்ற மொழிகளுக்கு அது கொடுக்க மாட்டேன்றீங்க? சமஸ்கிருதத்துக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஏன் மற்ற மொழிகளுக்கு கிடைக்க மாட்டேங்குது? அதைத்தான் நம்ம மறுபடியும் கேட்குறோம். அப்போது இந்தியா முழுக்க எந்த மொழியை கொண்டு வரணும்னு நீங்கள் நம்புறீங்க? எந்த மொழியை நீங்கள் கொண்டு வர போறீங்க? இவ்வளோ இன்னைக்கு நம்ம பேசுகிறோம் இல்லையா, தமிழ் அப்படின்றத இன்னைக்கு நம்ம இவ்வளோ உணர்வு ரீதியாக நினச்சி பார்க்குறோம் இல்லையா? ஒரு காலகட்டங்களில் தமிழ் ஆசிரியர்களுக்கான சம்பளம் எவ்வளவு, சமஸ்கிருத ஆசிரியருக்கான சம்பளம் எவ்வளவு அப்படின்றத சொல்கிறாங்க. மாநில கல்லூரியில் சமஸ்கிருதம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஆசிரியருக்கு 300 ரூபாய் சம்பளம் அந்த காலத்தில். அப்போது தமிழ் ஆசிரியருக்கு எவ்வளவு சம்பளம்னு கேட்டால் அப்படியே கொதிச்சு போயிட்டேன், 80 ரூபாவாம். அப்போ பாருங்க, ஒரு மொழி வந்து நீங்கள் வந்து பெருமைப்படுத்துகிற, முக்கியத்துவம் படுத்துகிறேன் அப்படின்றதுக்காக ஒரு மாநிலத்தினுடைய மொழியை நீங்கள் அழிக்கிறதுக்கான வேலையைத்தானே பார்க்குறீங்க. இப்போ 80 ரூபாய் தான் எனக்கு வருமானம் வரும்னா எவன் தமிழை படிப்பான்?
சமஸ்கிருதம் படிச்சாதான் மெடிக்கலே படிக்க முடியும்னு ஒன்று இருந்துச்சு.
எப்படி இதுக்கு வந்துட்டு, அதாவது அறிவியல் சார்ந்த ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு, ஐஐடியில் இருந்துக்கிட்டு நான்லாம் என்ன தெரியுமா குடிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த மேதாவி சொன்னார் பாருங்க. அதுலேயும் எங்கள் இதில் தான், வேதத்தில் தான் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரியே இருக்குது, கண் ஆப்ரேஷன்லாம் இருக்குது, இப்படி எக்கச்சக்கமாக விமானத்தை எல்லாம் நாங்கள் தான் அமைச்சிருக்கிறோம். அப்படி ஏன் அப்போ நீங்கள் கண்டுபிடிக்காம விட்டுட்டீங்க? அதைத்தான் நம்ம ஒரு கேள்வியாக வைக்கிறோம். ஆமாங்க சொல்லுங்கள். இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய பாரம்பரியத்தை பேசக்கூடிய நீங்கள், உங்களுக்கான மதத்தை பற்றி பேசக்கூடிய நீங்கள், யாரோ வேற்று சமயத்தை சார்ந்த ஒருத்தன் கண்டுபிடிச்சதை நீங்கள் ஏங்க பயன்படுத்துறீங்க? கோவிலுக்குள்ளே எதுக்கு ஏசி வந்ததுன்னே எனக்கு தெரியல. ஏசி யாரோ வச்சிருக்கிறாங்க, அதை கொண்டு வந்து எப்படி மாட்டினீங்க என்னன்னே எனக்கு தெரியல. ஏசி மாட்டினதுக்கு அப்புறமா சம்பரோக்ஷணம் குடமுழுக்கு நடந்ததா தெரியலையேங்க, அதுவும் தெரியல. ஐயோ தீட்டாகி போயிட்டு இருக்கோம் இந்நேரம் கோவில் என்னன்னு நமக்கு புரியல. அப்போது ஒருத்தரை வந்து ஒரே மொழியை வந்து கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக மற்ற மொழிகளை அழிக்கக்கூடிய வேலையைத்தான் இவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ ஓயாமல் ஒரு மொழிக்கு வந்து நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்கன்னா அப்போது நிதி என்னாகும்? மற்ற மொழிகளுக்கு கொடுக்க முடியாமல் போய்விடும். இப்போது ஒரு மாநிலம், தமிழ்நாடு போன்ற ஒரு மாநிலத்தால் தன்னுடைய மொழியை வந்து வளர்ச்சியை பாதுகாப்பதற்காக அவங்களால நிதி ஒதுக்க முடியும்.
ஒருவேளை வறுமையில இருக்கக்கூடிய மாநிலத்தால முடியுமான்னு கேட்டா முடியாது. அப்பொழுது அந்த மொழியினுடைய நிலைமை என்ன? அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமா சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து கடைசியா இந்தியா முழுக்க சமஸ்கிருதம் தான் இருந்தது.
இல்லை, இந்த 2500 கோடி செலவு பண்ணதை விட ரிசல்ட் என்னன்னு ஒன்று காட்டவே இல்லையே. சமஸ்கிருதத்தை எவ்வளோ டெவலப் பண்ணியிருக்கோம், என்னென்னலாம் பண்ணியிருக்கோம், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேம்படுத்திருக்கோம்னு சொல்லி அதனுடைய ரிசல்ட் என்னாச்சு, அந்த பணம் என்னாச்சுன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீங்க மனசாட்சியே இல்லாம கேக்குறீங்க. ஏதாவது இருந்தா அவங்க சொல்லியிருக்க மாட்டாங்களா? ஒண்ணுமே வெள்ளை அறிக்கை வேணும் வெள்ளை அறிக்கை வேணும்னு இருக்கீங்க. அங்க அறிக்கையே வெள்ளையா தான் இருக்கு. அவங்க பாவம் என்ன செய்ய முடியும்? இதுக்கெல்லாம் வந்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு கல்லூரிகள்லையும் வந்து இந்த அனைத்து பாஷா அப்படின்னு சொல்லி ஒரு இதெல்லாம் நடத்துறாங்க. அந்த மாதிரி நடத்தும் பொழுது நான் ரொம்ப வருத்தத்தோட இந்த இடத்துல பதிவு செய்கிறேன். நல்லா நமக்கு தெரிஞ்ச ஒரு கல்லூரியில அனைத்து மொழிகளுக்குமான ஒரு மேம்பாட்டுக்கான ஒரு மாநாடு அப்படின்னு சொல்லி நடத்துகிறாங்க. அப்படி நடத்தும் பொழுது தமிழ் மொழி வந்துட்டு செம்மொழி, செம்மொழின்னு சொன்னால் தனித்து இயங்கக்கூடிய தன்மை பெற்றது, அதெல்லாம் அதனுடைய பண்புகள். இப்போ ஒருத்தர் வந்து பேசுகிறாரு, தமிழ் வந்துட்டு தனிச்சிருக்கோம் தனிச்சிருக்கோம் அப்படின்றாங்க, எல்லாத்தோட சேர்ந்து இருக்கிறதுல என்ன தப்பு என்ன பிரச்சனை அப்படின்றாரு. இது என்ன பிரிவினைவாதத்தை எங்கே வந்து கொண்டு வந்து முடிச்சு போட்டு வச்சிருக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. அப்போ ஒரு மொழியினுடைய தூய்மையை, ஒரு மொழியினுடைய தனித்தன்மையை எதனை வச்சு நம்ம பார்க்கறது? இந்த அளவுக்கு அறிவில்லாத சில பேரை வச்சு நடத்தக்கூடிய ஒரு மாநாட்டை தான் நம்ம பார்க்குறோம். யார் நடத்துகிறாங்க? ஒன்றிய அரசு நடத்துது. எப்படி நடத்துது? இந்த மாதிரி நிதி நீங்கள் கேட்டீங்க இல்லையா, எங்களுக்கு வந்து அறிக்கை வேணாம் அறிக்கை வேணும்னீங்க இல்லையா, இந்த மாதிரியான மாநாடுகளைத்தான் நடத்திக்கிட்டு இருக்கு. இதுல இருந்து நீங்கள் என்ன முடிவுகளை பெற முடியும்? இந்த முடிவுகள் என்னவா இருக்கும்னா, சான்றிதழ் கொடுத்தோம், இவங்களுக்கு சாப்பாடை போட்டோம், இவங்களை எல்லாம் வரவழைச்சோம், இவங்களுக்கு இவ்வளோ இது ஆனரரியம் கொடுத்தோம் அப்படின்னு தான் சொல்ல முடியுமே தவிர இதில் வேற எந்த விதமான ஒரு பலனை வந்து நம்மளால் எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இருந்தால் தானேங்க வரும். சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒன்றும் இல்லாததுக்கு என்ன செய்ய முடியும்? எத்தனை பேர் முதல்ல சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக வச்சிருக்கிறாங்க? கோவில்களில் பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அவங்களுக்காவது சமஸ்கிருதம் தாய்மொழியாக இருக்கா? அதையாவது சொல்லுங்களேன். இல்லை. நம்ம கோடானு கோடி மக்கள் தமிழ் வந்து பேசுகிறோம், இந்த மாதிரி பல மொழிகள் இருக்குது. ஆனால் ஆயிரக்கணக்கில் கூட பேசாத ஒரு மொழிக்கு நீங்கள் இந்த அளவுக்கு செலவு பண்ணிட்டு கடைசியில் அதனுடைய முடிவுகள் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க பாருங்கள். நம்பிக்கை இருக்கலாங்க, ஆனால் இந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்கக்கூடாதுங்க. இது ஓவர் கான்ஃபிடென்ஸ் இது.
ஓகே, பொறுத்து வந்து பார்க்கலாம் மேம் என்ன நடக்குதுன்னு. நிறைய விஷயங்களை பகிர்ந்தீங்க, மிக்க நன்றி.